கடந்ததும் எதிர் எதிர்காலமும் கடந்த காலமும் நிகழ்காலமும் இன்க்ளூட் ஆயிடுது. நிகழ்காலம்னு நீங்க எதையாவது ஒன்றத்தை தேடனீங்கன்னா அதுல கடந்த காலத்தையும் எதிர்காலத்தையும் எக்ஸ்க்ளூட் பண்றீங்க. அது எக்ஸ்க்ளூட் பண்ணும் பொழுது இந்த ஃபிளீட்டிங் நிகழ்காலத்தை உங்களுடைய மனத்தாலே பிடிக்க முடியாது. ஏன்னா காலம் கான்சியஸ்னஸோட மேனிஃபெஸ்டேஷன். உங்க மனம் காலத்தை விட சற்று குறைந்த நிலை மேனிஃபெஸ்டேஷன், லென்த் பிரெத் டெப்தோட உங்க மனத்தோட செயல்பாடுகள், அதனுடைய தகுதி, அதனுடைய ஜூரிஸ்டிக்ஷன் முடிஞ்சிருது. இந்த லென்த் பிரெத் டெப்த்தை தாண்டி ஃபோர்த் டைமென்ஷனான டைமையும் ஸ்பேஸையும் உங்க மனசு பிடிக்க முயற்சி பண்ணா ஜூரிஸ்டிக்ஷனை தாண்டி போக முயற்சி பண்ற மனசு ஜெயிக்க முடியாது.